வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஊராட்சி ஒன்றிய பெருங்குழு அலுவலகத்தில் சாதாரண கூட்டம் மாவட்ட கவுன்சிலர்கள் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள் பங்கேற்று நடைபெற்றது. ஊராட்சி ஒன்றிய பெருங்குழு தலைவர் தேன்மொழி தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. அப்போது கேள்வி பல்வேறு தீர்மானங்களுக்கும் பல்வேறு நிதி ஒதுக்கீடு குறித்தும் கேள்வி எழுப்பிய கவுன்சிலர்களுக்கு மனமகிழ்ச்சியுடன் புன்னகை மாறாமல் பதில் அளித்த சம்பவமும் அரங்கேறியது. அதனைத் தொடர்ந்து கோபதாபங்கள் இன்றி நடைபெற்றதற்கான காரணம் குறித்து இதன் தலைவர் தேன்மொழியிடம் கேட்டபோது, எங்கள் மடியில் கனமில்லை, ஆகவே எங்களுக்கு பயமில்லை, இதனால் எந்த கேள்வி எந்த வரவு செலவு குறித்து யார் கேள்வி எழுப்பினாலும் மக்கள் முன்பு வெட்ட வெளிச்சமாக அதனை வெளிக்காண்பிக்க நான் கடமைப்பட்டுள்ளேன் என்றும் அவர் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் இந்த கூட்டங்கள் இவ்வாறு மகிழ்ச்சியுடன் நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு மௌன அஞ்சலியும் காணிக்கையாக்கப்பட்டது.
1500 1500ங்க, மொத்தம் வந்து 25,300 ரூபாய்ங்க. பொறுப்பாளர் மற்றும் உதவியாளர்கள் 1/2024 முதல் 3.
திருப்பி வரல செய்தின்னு சொல்ல மாட்டீங்களா சார்? அதே மாதிரி பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆரம்ப பள்ளிகள், நடுநிலைப் பள்ளிகள், அரசு உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளிகள் கழிப்பறை சுத்தம் செய்யற அமௌண்ட் போட்டிருக்கோம் இல்லைங்க சார்? அது என்ன அமௌண்ட் பே பண்றோம்? மிடில் ஸ்கூலுக்கு எவ்வளவு, ஹை ஸ்கூலுக்கு எவ்வளவு, ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு எவ்வளவு, மாசம் எவ்வளவு செலவு பண்றோம்? எங்களுக்கெல்லாம் தெரியறதே இல்லை. சரி, ஒண்ணு. ரெண்டாவது, இது வரைக்கும் நம்ம இது செலவு கணக்குல கொண்டு வரவே இல்லையே. ஏன் சார் இருக்கிற செலவு கணக்குல எச்சா கொண்டு வந்துட்டே இருக்கிறீங்க? எவ்வளவு சார் பர் மந்த்? சரி, சுத்தம் பண்றோம் சேலரி இது டைரக்டா ஹெச்எம் அக்கௌண்ட்டுக்கு தான் போகுது. சரி சரி, இல்லை எவ்வளவு போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். மன்றப்புறம் அப்புறம் மீடியாவை மாற்றணும். சார், அப்புறம் இந்த அம்மா சிமெண்ட் திட்டம் இன்சார்ஜ் யார் இருக்காங்க சார்? ஆமா ஐயா, இந்த அம்மா சிமெண்ட் திட்டத்தை வந்து அன்னைக்கு எனக்கு விளக்கிட்டு என்கிட்ட சொல்லிட்டீங்க. மற்ற ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு அதனோட நாம்ஸ் தெரியாது. கொஞ்சம் விளக்கமா கொஞ்சம் சொல்லிருங்க கூட்டம் முடிஞ்சதையும். என்ன என்ன விலை, அதனோட நாம்ஸ் என்ன, எவ்வளவு மூட்டை சிமெண்ட் கொடுப்பீங்க, அந்த டீட்டெயில்லாம் எல்லா கவுன்சிலருக்கும் தெரியாது. ரொம்ப சந்தோஷம். அது கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா எல்லா கவுன்சிலரும் தெரிஞ்சுக்குவாங்க.
அது வீடு பராமரிப்பு வேலை தேவையான சான்றிதழ்கள், கிராம நிர்வாக அலுவலர் சான்றிதழ், பட்டா அல்லது பத்திரம், வீடு தண்ணீர் ரசீது, ஸ்மார்ட் கார்டு, ஆதார் கார்டு. இது வீடு பராமரிப்பு வேலைக்கு 25 மூட்டைகள் கொடுக்கக்கூடியது. ஆமாங்க. அடுத்தது வீடு இருக்குங்க. அது ஸ்கொயர் ஃபீட் கணக்கு 2.3. வீட்டு வரைபடம், பஞ்சாயத்து அப்ரூவல், பட்டா அல்லது பத்திரம், ஸ்மார்ட் கார்டு, ஆதார் கார்டு, 3 லட்சத்துக்கு மேல வருமான வரி சான்றிதழ் 750 போட்டாங்க. அது
இல்ல, அவர் டீட்டெயில் கொடுத்துட்டாங்க சார். மிக்க நன்றி சொல்லிட்டோம். அதைத்தான் கொடுக்குறாரு இப்போ.
வீடு பராமரிப்பு தேவையான சான்றிதழ், கிராம நிர்வாக அலுவலர் சான்றிதழ், பட்டா அல்லது பத்திரம், வீடு தண்ணி வச்சு, ஸ்மார்ட் கார்டு, ஆதார் கார்டு. இதுக்கு 25 மூட்டை பராமரிப்பு பண்ணிருக்கு. இதுக்கு வந்து குடிநீர் தேவை சான்றிதழ் இந்த கொடுத்தாங்க. சரி.
பேர் அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற வகையில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சார்பாக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆமாம்.
ஐயா அவர்களையும் தலைவர் அவர்களையும் கூட்டத்துக்கு வந்திருக்கும் அனைத்து குழு உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய கரைப்பதூரின் நடுநிலை பள்ளியில் 450 மாணவர்களுக்கு மேல் பயின்று வருகின்றார்கள். அவர்கள் 10வது 12வது படிக்கிறதுக்கு மிகவும் சிரமப்படுறாங்க. எங்க ஊர்ல இருந்து எங்க போற மாதிரி இருந்தாலும் 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போனா மட்டும்தான் பள்ளிக்கு செல்ல முடியுது. அதுக்கு பஸ் வசதி கிடையாது. அப்படியே அங்க போனா கூட மாணவர்கள் அதிகமா இருக்காங்கன்னு சொல்லி சேர்த்த மாட்டேங்கிறாங்க. எங்களை மாதிரி இருக்கிற பொறுப்பாளர்களுக்கு டெய்லி ஒரு 10 பேராவது போன் பண்றாங்க, சீட்டு வாங்கி கொடுங்க, சீட்டு வாங்கி கொடுங்கன்னு.
அந்த நிலை மாறணும்னா கரைப்புதூர் ஊராட்சியில் இருக்கின்ற நடுநிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும். அதுக்கு இங்க இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. அதே போல கரைப்புதூர் ஊராட்சியை மாநகராட்சியில் இணைக்கக்கூடாது. அப்படி இணைக்கும் பட்சத்தில் ஒளிவு மறைவு இல்லாமல் அனைத்து மக்களிடமும் கருத்துக்களை கேட்டு மக்கள் என்ன சொல்கிறார்களோ அரசு அதை போல செய்ய வேண்டும் சொல்லி எங்களுடைய 20ஆம் தேதி நடைபெற்ற மாவட்ட குழு ஊராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். அதை வந்து இங்க ஒன்றிய கவுன்சிலர் ரவிச்சந்திரன் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்க ஒரு தீர்மானமா நிறைவேற்றி அதுக்கு எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதிகப்பட்டிருக்காரு நினைச்சுக்காதீங்க. உங்க ஊராட்சியை சேர்த்தக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டிருக்கிறோம் மாவட்ட ஊராட்சியில. அதனால நீங்க இங்கேயும் அதே மாதிரி எல்லா ஊராட்சியும் சேர்த்திருக்கீங்க.
இதை பற்றின தகவலை வந்து நம்ம துறை சார்ந்த அமைச்சர் வந்து இன்னைக்கு மானிய கோரிக்கையில வந்து பேசியிருக்காரு. அது 10,000க்கு மேல இருந்தா அதை வந்து அந்த ஒரு குழு ஒன்று போட்டிருக்காங்க போல. அந்த குழு தான் அதை தீர்மானிக்கும். நீங்க வந்து நிறைய வந்து ஆர்ப்பாட்டம் பண்றது அந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னாக்கா அதை நாங்க கன்சிடர் பண்ண மாட்டோம். அது உண்மையான இதா இருந்தாக்கா அந்த ஃபண்ட் அலோகேஷன்லாம் வந்து அங்க குறையுது. வந்து கார்பரேஷனோட சேரும்போது வந்து வளர்ச்சி பணிகள் வந்து அதிகமா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை நாங்க சேர்க்கிறோம். வேற எந்த உள்நோக்கம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்காரு, மக்களோட கருத்தை கேட்டுதான் இதை நாங்க பண்ணுவோம், கேட்காம பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க எல்லாருமே வந்து கலெக்டருக்கு வந்து ஒரு மனுவா கொடுக்கறது நல்லதுன்னு நினைக்கிறேங்க. இது வந்து அரசு சார்ந்த விஷயம். இதுல வந்து நம்ம வந்து அதிகமாக நம்ம வந்து வளர்ச்சிக்காக பண்றாங்க, அதுக்காக வந்து நம்ம ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேங்க. இருந்தாலும் மக்களோட எதிர்ப்புகள் இருந்ததுனாக்கா அதை நாங்க கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்ற தகவலையும் துறை சார்ந்த அமைச்சர் சொல்லியிருக்காருன்ற தகவலையும் தெரிவிச்சுக்கிறேங்க.
இதுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் வேண்டாங்க. மக்களுடைய கருத்தை ஒளிவு மறைவு இல்லாம கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அரசு சொல்லி அந்த தீர்மானம் நிறைவேற்றுங்க.
இல்ல, அதான் அவரே சொல்லிட்டாரே, அதே அவரே சொல்லிட்டாருங்க. மக்களோட கருத்தை வந்து கண்டிப்பா பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி மக்களுக்கு தேவையில்லைன்ற பட்சத்துல அது கைவிடப்படணும்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து உங்களோட கருத்தை நீங்க வந்து மக்களோட கேட்டு நீங்க ஒரு கடிதம் மூலமா நீங்க கலெக்டருக்கு கூட நீங்க அதை கடிதமா கொடுக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறேங்க மன்றத்தின் வாயிலாக.
அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க. இவர் வந்து மிஸ்டர் பாஸ்கர்னு சொல்லிட்டு இவர் ஓவர்சீர் எக்ஸ் சர்வீஸ் மேன் அவர் கூடங்க. இவர் வந்து வேல்முருகன், மிஸ்டர் வேல்முருகன் டிஎன்பிஎஸ்சி முதல்ல படித்து முடிச்சதே வேலைக்கு வந்திருக்காரு டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்கு. ரெண்டு பேரும் புது ஓவர்சீர்ஸ். மொத்தம் இப்போ 4 ஓவர்சீர் வச்சு நம்ம பிளாக்ல இருக்கு. அது எந்த பஞ்சாயத்து?
அது உடனே சரி பண்ணிக்கலாம். இது கார்பரேஷனுக்கு போயிடுச்சுனாக்கா பல நடை அவங்க வந்து நடந்து அந்த அவங்களால அந்த பிரச்சனையை சீக்கிரமா உடனுக்குடன் முடிக்க முடியாது அப்படின்றத அவங்க ஃபீல் பண்றாங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறுமுத்தாம்பாளையம் பஞ்சாயத்துல வந்து அவங்க இந்த கலெக்டரேட் பக்கத்துல இருந்து அந்த ஸ்லம் எல்லாம் கிளீன் பண்ணி தான் கொண்டு வந்து இங்க வந்து குடியமர்த்தி இருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னாக்கா அது இன்னுமே வந்து அவங்க குடிசை மாற்று வாரியத்தின் மூலியமா தான் அவங்க வரியை செலுத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க அந்த கார்பரேஷனோட சேர்த்துனீங்கன்னாக்கா அந்த வரி சுமையை அவங்களால கண்டிப்பா அதை அவங்களால கட்டவே முடியாது. அதனால இந்த ஆறுமுத்தாம்பாளையம் பஞ்சாயத்தை வந்து கார்பரேஷனோடயோ இல்ல நகராட்சியோடயோ சேர்த்துறத வந்து கைவிடணும்னு என்பது இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். தீர்மானம் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.